துரோகத்தால் நிறைய பேரை பார்த்த
நான் ஏகப்பட்ட எச்ச கலைய பார்த்தவன்டா.
God, look at this worm. Take him with you.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என சொல்லிட்டு நம்ம edappadi palaniswami அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து போயின்னு வர்றாரு. அவர் யூஸ் பண்ணுற பஸ்ஸை வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து சுந்தரம் டிராவல்ஸ்ன்னு சொல்லி கலாச்சதுனால edappadi அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆமாம்ப்பா, நான் விவசாயி தான், பஸ்ஸில் தான் வர முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அப்படி கிடையாது. 8000 கோடி சொத்து வச்சுக்கிற நீ ப்ரைவேட் ஜெட்டில் கூட வருவ, உனக்கு பென்ஸு கூட இருக்கும் அப்படின்னு நம்ம edappadi அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
Edappadi சார், நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து அவங்க அப்பா பணக்காரன்னு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏழை குடும்பத்துலேருந்து வந்தேன்னு சொல்கிறீங்களே, அதை தான் நம்ப முடியல. ஏன்னா நீங்கள் சிஎம் ஆகிறதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். கூவத்தூரில் கூப்பிட்டு வச்சு எத்தனை பேர்கிட்ட பேசுனீங்க, கொடநாட்டில் என்ன பண்ணீங்க, எல்லா விஷயமும் மக்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம edappadi palaniswami அவர்கள் வந்து நான் ஏழை குடும்பத்துலேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து ஊழல் பண்ணிட்டு மக்களுக்கு வந்து நல்லாட்சியை தரப்போறேன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதில் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி மக்களை தான் ஏமாற்றிட்டு வராங்க.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே.
இது மட்டும் இல்லைங்க, திமுக கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்கள AIADMK கூட்டணிக்கு வர்றதுக்கு அழைப்பு விட்டுன்னு இருக்கிறாரு. ஆனால் அவங்க edappadi அவர்களை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் கூட்டணியில், திமுக தலைமையிலான கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை தவிர
அழைப்பை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. இவர் ஒரு நம்பகமான தலைவர் இல்லை.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீ ஒரு எரிஞ்சு போன சைக்கிள் டயரா, அதே மாதிரி அங்க ஒரு லாரி டயர் எரிஞ்சுட்டு இருக்குது.
இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, தவெக வந்து இவங்க கூட கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பின்னு இருக்கிறாரு. உங்க ஆளுமையை பத்தி தான் தமிழ்நாடு ஃபுல்லாவே தெரியுமே, அப்போ எப்படி உங்களை நம்பி கூட்டணிக்கு வருவாங்க? தவெக வந்து உங்க கூட கூட்டணி வரணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் பிஜேபி அலைன்ஸ்லேருந்து வெளியே வரணும். ஏன்னா விஜயோட கொள்கை எதிரியே வந்து பிஜேபி தான். உங்களுக்கு வந்து வெளியே வர்றது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் எந்த டைம்ல காலை பிடிக்கணுமோ, எந்த டைம்ல யார்கிட்ட காலை வாரணுமோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தவறுங்க.
துரோகத்துக்கே பேர் போன ஆள்னா நீங்க மட்டும்தான்.
நான் ஸ்பெஷலிஸ்ட்.
Ennada pannivachirukinga?